உலகின் மிக நீண்ட ரயில் பயணம். லாவோஸிலிருந்து சீனாவிற்கு அண்மையில் ரயில் சேவை தொடங்கப்பட்டதன் மூலம் உலகின் மிக நீண்ட ரயில் பயணத்தை உருவாக்க முடிந்தது. இப்போது புதிய இணைப்பு சேர்க்கப்பட்டுள்ளதால் போர்த்துகலில் ரயிலில் ஏறி சிங்கப்பூரில் இறங்க முடியும். இந்த புதிய பாதை 13 நாடுகள் வழியாக சென்று 11,600 மைல்களுக்கு மேல் பயணிக்கின்றது. உலகின் மிக நீளமான இந்த ரயில் பயணத்தில் செல்ல பயணிகள் போர்த்துகலின் லாகோஸில் தங்கள் பயணத்தை தொடங்குவார்கள். அங்கிருந்து போர்த்துகல் நகர் லிஸ்பனுக்கு செல்வார்கள். லிஸ்பனுக்கு பிறகு இந்த ரயில் பிரான்ஸ், ரஷ்யா, சீனா, வியட்நாம் மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் பயணம் செய்வதற்கு முன்பு ஸ்பெயினின் பாஸ்க் பகுதியில் அதன் அடுத்த நிறுத்தத்தை உருவாக்கும். இறுதியாக சிங்கப்பூரை வந்தடையும். சிங்கப்பூர் செல்லும் வழியில் பாரிஸ், மாஸ்கோ, பெய்ஜிங் மற்றும் பாங்காங் உள்ளிட்ட சில நம்ப முடியாத நகரங்களில் ரயில் நிறுத்தப்படும். ரயில் பயணத்தின் மிக நீண்ட பகுதி பாரிஸிலிருந்து மாஸ்கோவிற்கு 40 மணி நேர மலையேற்றமாக இருக்கும். 13 நாடுகள், 18,755 கிலோமீட்டர்கள், அதாவது 11,654 மைல்கள் கடந்து 21 நாட்கள் உலகின் மிக நீண்ட ரயில் பயணமாக இது அமைகின்றது. 2021ஆம் ஆண்டில் சீன அரசாங்கம் லாவோஸில் ஒரு ரயில் பகுதியை கட்டிய போது போட்டனை விடியன்யானை இணைக்கும் போது இந்த பயணம் சாத்தியமானது. அதற்கு முன் பயணிகள் பஸ்ஸில் செல்ல ஒரு கட்டத்தில் ரயிலில் இறங்கி பின்னர் மற்றொரு ரயிலில் திரும்ப வேண்டும். லிஸ்பனில் இருந்து சிங்கப்பூர் செல்வதை விட சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணம் என்று கருதப்படுகிறது. பயணிகள் ஓய்வெடுத்துக் கொள்ள போதுமான நேரம் கிடைக்கின்றது. இந்த ரயில் பயணம் 11 இடங்களில் நிறுத்தப்படுகின்றது. இந்த பாதையில் சட்டபூர்வமாக பயணிக்க பயணிகள் 7 வெவ்வேறு விசாக்கள் பெற்றிருக்க வேண்டும்.
இதுவே உலகின் மிக நீண்ட ரயில் பயணமாகும்.